அட முக்கியமானது அதானே.
இல்லைங்கம்மா, நான் எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அரசாங்கம் தான் அதை தயாரிக்குது, அரசாங்கம் தான் அதை விற்கிது.
அது உனக்கு முதல் நான் சொல்லிட்டேன்,
ஆமா,
ம்
உனக்கும் நீ சொல்ல மாதிரி நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
அரசாங்கமே தான் கொள்ளுது, அரசாங்கமே தான் அது இது பண்ணுது, அப்புறம் மற்ற யாருமே செய்யல. இந்த பொம்பளை வழியா தற்கொலை பூரா அரசாங்கம் தான் சொல்லி நானு.
ம்
நீ இதோட போய் தானே குடுத்துட்டு வந்து போட்டியாங்க.
இப்ப இது வந்து மக்கள் வேணான்னு சொல்றாங்க, யாருமே எங்களுக்கு இந்த மாதிரி சாராய கடை வேணும்னு போராட்டமும் செய்யல. ஆனா அதை ரொம்ப பாதுகாப்பா பாட்டில் அடைச்சு பத்திரமா கொண்டு வந்து விற்கிற அளவுக்கு அரசாங்கம் முன்னெடுக்குது.
அது அரசாங்கமே அதை எடுத்து நடத்துறதுக்கு பொம்பளை போய் அங்க போய் போராட்டத்துக்கு போராட வச்சுக்க, அங்க போகாமே ரெண்டுக்கிறாங்களா?
ஆ
எனக்கு இதுதான் அரசாங்கம் நட்டுக்கான எடுத்ததுன்னு அரசாங்கமே சொல்லுது.
போராட்டம் போராட்டம் பண்ணாங்க
ம்
அப்புறம் எப்படி போய் அரசாங்கத்துல மூட சொல்ல முடியும்?
பண்ணாங்க
பொம்பளை போய் சொல்லுதா இல்லையா?
ம்
இதுதான் எனக்கு வருமானம் மட்டும் அரசாங்கமே சொல்லுது.
ம்
ஆஹ் அப்புறம் எப்படி பொம்பளை போராட்டம் பண்ணது எப்படி நிக்குது?
சரிங்கம்மா. இப்ப அரசாங்கத்துக்கு வருமானம் இதுல இருந்தே வருதுன்னு சொல்லி சொல்றாங்க.
நிக்க முடியாது. ஆமா,
கோடிக்கணக்குல வருதுன்றாங்கப்பா. அதான் கோடிக்கணக்குல வருதா? நம்ம
அரசாங்கத்துக்கு வருமானம் வருதுங்கம்மா, நம்ம குடும்பத்துக்கு வருதா? அது ஒரு கேள்வி.
அதுதான் அது உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதுமா?
நம்ம குடும்பத்து நம்ம குடும்பத்துக்கு இல்ல, உனக்கு எனக்கு இல்ல கிடையாது.
உனக்கு எனக்கு தான் தெரிச்சு, அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு அந்த ஒருத்தர் தெரியுதா?
அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு வந்து
தெரியாது. எவன் குடும்பம் கட்டன்னா, எவன் செத்தா எனக்கண்ணா, எவன் தாலி ஏறுத்தா எனக்கண்ணா, எனக்கு தேவை வருமானம் வருதா?
ஏன் எது போனா எனக்கு என்ன வருமானம் தான் அரசாங்கமே சொல்லுது.
சரி, எனக்கு தேவை என் பொண்டு பிள்ளைக்கு நல்லா இருக்கா, என் பொண்டு பிள்ளை சொத்து சொம்பு சேருதா, நான் நகை நட்டை போடுறேன்னா என் குடும்பம் நல்லா இருக்கா, அதை மட்டும்தான் நான் பார்ப்போம்னு அரசாங்கம் சொல்லுது.
சரிங்கம்மா. இப்ப அடுத்த அரசாங்கம் சொல்றது வந்து அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தது மக்கள் தானே.
அது உண்மை, அதே உண்மை.
ம் அங்கதான் அந்த கேள்வியை முன் வைக்கிறேன் நான்.
அதத்தான் நான் உண்மை, நீ சொல்றதே உண்மை.
ஆ சரிங்க.
ஓட்டே ஓடக்கூடாது. அரசாங்க அடங்கல் உப்பு உப்பட்டு நாடு உப்பு விவசாயம் பண்ணிருக்கணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது. அதான் எப்படி நீ அப்புறமேலுக்கு நீ ஜெயிச்சு எப்படி நீ இதை கொண்டு வருவ?
சரி, ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கான பதில் நானே சொல்லிடுறேன்.
ஆ ஆ
இப்ப நம்ம ஊர்ல ஒருத்தவங்க நிக்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ தேர்தலுக்கு நிக்கிறாங்க.
ஆ
இப்ப நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடாம நோட்டாவுக்கு ஓட்டு போட்டுடுறோம்.
ஆ
நோட்டானா வேற யாருக்குமே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு போட்டுறோம்.
ஆ ஆ
அப்படி எல்லாருமே நோட்டாவுக்கு ஓட்டு போட்டுட்டு யார் ஜெயிப்பாங்க?
ஆ அதுதான் தெரியலையே, ஜெயிக்காட்டி போவான்னு ஜெயிக்கிறதுன்னு தெரியல.
ஒருத்தன் ஜெயிக்காம போக வேண்டியது.
ஆனா என்ன பிரச்சனை தெரியுங்களா?
ஆ
நம்ம ஒரு ஆயிரம் பேர் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு ரெண்டு பேர் அவருக்கு ஓட்டு போட்டா
ஆ ஆ
அவர் தான் ஜெயிப்பார்.
என்ன அப்ப அப்படி சொல்ற?
என்ன இப்படி சொல்றீங்க நீங்களா?
இதாம்மா தேர்தல் விதிமுறை. நோட்டா அப்படின்னா யாருக்குமே எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
அப்படி
அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேருமே நான் ஓட்டு போட விரும்பல, நான் கீழே நோட்டாவை அமைக்கிட்டு வந்துடுறேன்.
விரும்பல வேணாம்ன்ற.
இப்ப நோட்டா ஜெயிச்சிருது.
ஆமா, அது சரி
அஞ்சு பேர்த்துல ஒருத்தர் இரநூறு ஓட்டு வாங்குறாரு, ஒருத்தர் முந்நூறு ஓட்டு வாங்குறாரு, ஒருத்தர் ஐநூறு ஓட்டு வாங்குறாரு. நோட்டா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கிருச்சு.
வாங்கிருது. ம்
ஆனா தேர்தலை ரத்து செய்ய மாட்டாங்க.
அதான்
ஐநூறு ஓட்டு வாங்கினவரை ஜெயிச்சாருன்னு சொல்லிடுவாங்க.
சரி, அவர் ஒன்று உள்ளதே நல்லா பழைக்கி.
ஆஹ் அப்போ
அதே மாதிரி ஏழை மக்கள் நல்லா பிழைக்க போறோமா? கிடையாது.
எப்பா வேற என்னத்துக்கு வேணாம் ஓட்டு போடணும்டா நான் சொல்றேன்.
ம்
இந்த மலையில குட்டி உரிமை மேய விட சொல்ற இப்ப வந்து கொடுத்தாங்க, ஒரு நோட்டு கொடுத்தாங்க போஸ்டா மாதிரி.
ம்
அவங்க எதுல நிக்கிறாங்க அவங்களுக்கே ஓட்டு போடணும்.
மலை மேல மாடு ஏத்தணும்னு சொன்னவங்களா?
ஆமா,
ஆமா, அது இந்த இப்ப அதை
ம்
இப்ப யாரப்பா
ஆறவேட சொல்றேன்.
ம் சரிங்க.
வந்து கொடுத்தாங்க பாப்ப இங்கிட்ட இருந்தே வந்து இந்த மாதிரிமா நீங்க வந்து முத மாதிரி எப்பயும் போல
ஆ ஆ
அதுல ஒரு நியாயம் இருக்கு,
ம்
ஆடு மாடு மேய்க்கலாம்
அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம்
செய்யலாம்.
ஆமா, ஏமா மாதிரி ஏழை வாழை எப்படி எங்க போங்க?
முத வந்து இப்ப வந்து இங்க வந்து தரக்காட்டுல வந்து மாடு பன்னி சீவு சிந்து ஊரா அழிக்குது.
எங்கெல்லாம் அநியாயம் செய்யுது
ம்
காட்டுல போயிட்டு ஆள் படுத்தாத்தேன், அப்படி படுத்தாலும் பறிச்சுட்டு போய் அங்க போய் படுக்கிறாங்க.
ம் ம்
அவங்களும் சேர்ந்து போய் எதுக்காக போறாங்க?
ம் மேய்க்கிறதுக்கு போறாங்க.
அப்ப நீ நீ மேய்க்கணும்ல இவங்களை, எப்ப நீ போவானா நானே அதை போய் மேய்ச்சிக்கிறோம்னு சொல்லணும்ல.
ம் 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 இல்ல இப்ப இப்படி சொல்றவங்க தேர்தல் நின்னு நீங்க அவங்க ஓட்டு போடுவீங்களா?
ஆமா, அவங்களுக்கு தான் போடணும். அப்படி சொன்னாங்க சொன்னாங்கப்பா.
அவங்க யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
எங்களுக்கே தெரியலப்பா.
யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
என்னங்கம்மா?
அவங்களுக்கு தப்பா போடணும்.
சீமான். இப்ப சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு புரியுதா, என்ன சொல்றாரு அப்படின்னு?
அவர் சொல்றதே நல்லா புரியுது.
ஆ
எங்களை அந்த காலத்துல உள்ள கருத்தை இப்ப அந்த ஆள்த்தையும் சொல்லுது.
உம் என்னம்மா
ஏன்னா பார்வைக்கு
சரி சரி சரி.
அந்த காலத்துல எல்லாம் அப்படி மேய்ஞ்சிச்சு ஆடு மாடு என்ன அந்த மலையை நனைஞ்சுக்கிட்டா வச்சு.
அந்த ஆள் சொன்னது மாதிரி எங்களை மாதிரி ஏழை வாழைய வந்து மலையில தான் நாங்க வளர்த்தோம்.
இப்ப என்னப்பா உள்ள நுழைய விடுறாங்கல்லப்பா, போ அங்க மலைக்குள்ளே போக விடுறாங்கல்ல.
அப்புறம் நாங்க என்ன தரையில என்ன வள பொழைச்சோம்? எங்களை மாதிரி ஆளுங்க மலையில தானே போய் விறகு சுமந்து
ஆஹ் கஞ்சி
ம்
களை வெட்டி வேலை போய் ஆடு மாடு மேய்ச்சி கஞ்சி குடிச்சோமா இல்லையா?
குடிச்சோம், விறகு வச்சுதான் கஞ்சி குடிச்சோம்.
இன்னைக்கு அதே அரசாங்கம் இன்னைக்கு மலைக்கு போகாதுன்னு சொல்லிருச்சு,
ஆஹ் எப்படி பழைக்க முடியும்?
சொல்லிடுச்சு.
போல. இப்ப நீ அரசாங்கத்துல இருந்து எங்களுக்கு என்ன கொடுக்குற?
அதான் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல.
ஆயிரம் ரூபாய் எப்படி பத்தும்?
ம்
எங்க ஓனா உன் குடும்பத்துக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் சரியா வருதா? நீயா பாரு, கணக்கு பண்ணி பாரு.
எங்களுக்கு தகுதி இல்லைன்ட்டாங்க.
அதத்தான் இப்ப நான் சொல்றேன். நீ ஏன் அப்படி போட்ட அந்த அத திட்டத்தை?
ம்
ஏழை வாழைய அரசாங்கத்துல வந்து எப்படி சொல்லணும்?
ம்
ஏழை வாழைய மலையில பிழைக்கும், ஆடு குட்டி மேயும்,
என்னம்மா எப்பயும் போல ஆடு குட்டி மேய்ச்சிட்டு போகுது, வந்துட்டு போகுது.
ம்
அதுக்கு ஒரு நல்ல பிழைக்கும்னு சொல்லணும்.
இதெல்லாம் பாவங்க, பிழைச்சிட்டு போகுதுங்க.
நகை விலை எனக்கு தெரிய போகுது.
ஒரு குட்டியை பொழப்புடுங்க விடுற இல்ல,
நகையில இருந்து ஒரு மாதிரி கொள்ளையடிச்சு அங்கிட்டு கொடுக்குறேன்.
ம்
ஒரு குட்டிக்கு ஒரு எதுவும் பார்க்க விடுற இல்ல. அங்க ஒரு சீவு சிந்த போய் பத்து நோடனா என்ன யாரா பத்த சொன்னாங்கன்னு சொல்ற.
காடுகள்ல எப்ப நாங்கள தானிய ஊத்தி காட்டுல ஓட்டுக்கோம்ப்பா.
இது என்னப்பா செய்ய முடியும்?
போட்டாங்க ரவைக்கெல்லாம் போய் படுக்கிறேன். ஆனை ஒண்ணு ஆனை
இல்ல, நான் என்ன முன் வைக்கிறேன் அப்படின்னா, இப்ப சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆடு மாடு மேய்ச்சல் போராட்டத்தை பத்தி முன்னெடுத்தாருன்னு சொல்றேன்.
மேயனு ஆனா காடு வேற அந்த ஆள் சொன்னது மாதிரி வெள்ளாம சொந்தத்துக்குள்ள உன் பண்ணிய விடாத.
ம்
அப்படி அவங்க சொன்னாங்களாம்.
அந்த புள்ள எப்படி போ,
ம் ம்
அப்படித்தான் நீ இப்படி சொல்ற இல்ல காவருன்னு
நீ உன் பண்ணி காவரு,
ம் ம்
சொல்லுக
ஏன் ஏன் சொத்துக்கு நீ காவரு, உன் சொத்தை
ம் ம்
அப்படின்னு சொன்னாங்க.
அடிக்க கூடாது சுடக்கூடாது நீ சொல்லிட்டில.
ம்
அதே மாதிரி எங்க சொத்து பூரா அழியுது, அதுக்கு என்ன காரணி?
உங்க வேதனை எனக்கு புரியுது. TASMAC கும் வேணாம், அதே மாதிரி ஆடு மாடுகள் மேய்ச்சல் விவசாயம் வேணும்னு, இந்த விவசாயம் வேணும்னு இதே விவசாயிகளுக்கு இதே விவசாயிகளுக்கு நாங்க அரசாங்க ஊதியம் தாரோம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆஹ் எங்களுக்கு ஏழை வேலைக்கு எது வருமானம்? ஆமா, எங்களுக்கு வேணும்ப்பா. ஆமா,
எப்படி அப்படின்னா, இந்த இடங்கள்ல ஆடு மாடு மேய்க்க தேவையான மேய்ச்சல் நிலங்களை நாங்களே உற்பத்தி பண்ணிடுவோம், மாடுகள் அங்க மேயும், பால் கறக்க தெரிஞ்சவங்களை நாங்க வேலைக்கு வைப்போம், சாணி அள்ளுறதுக்கு படிச்சவங்க படிக்காதவங்களை வேலைக்கு வைப்போம், வியாபாரத்துக்கு வேலைக்கு வைப்போம்லாம் சொல்லி வராரு.
எல்லாமே வேலை தொழில் தான்ப்பா.
இதே மாதிரி TASMAC கடையை முழுசா மூடுவோம்னு சொல்லியும் வராரு சீமான். அதான் சொல்லி வராரு.
அதாருனாலே அடைக்க முடியாதுப்பா.
அதான் அடக்க முடியாது, நீ சொல்றது நடக்காது.
நீ அவர் சொல்லுவாரே, எத்தனையோ பேர்
நடக்காது. ம்
எத்தனையோ செத்து போகும்பா செத்துருவாங்க.
சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதை அடைக்க முடியாது.
குடிக்கிறவங்க இவனும் இருக்க மாட்டியா?
எதனால நீங்க அதை அடைக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
நீ
எப்படி சொல்றத கேளு.
ம்
இப்ப நீ சொன்னைய
பாருப்பா, நாங்க சொல்ல நீ சொல்லு.
ம்
பாத்தியா, இந்த ஐம்பது பேர்த்துல அந்த அஞ்சு பேர் ஓட்டு போட்டு ரெண்டு பேர் ஜெயிச்சு போனாலும் போயிடுவாரு.
ம்
அதே மாதிரி அந்த ஐம்பது பேர் இங்கிட்டு போய் திரும்புவாங்க, பாதி பேர் அங்கிட்டு திரும்புவாங்க.
என்னம்மா
அதை எப்படி அடிப்ப?
சரிங்கம்மா.
ஒரு ஒரு சிலர் இருந்தா தான் நான் அடைப்பேன்.
இப்ப
ஒற்றுமையா இருக்கணும் அதுக்கு.
திமுக இருக்காங்க கட்சிக்காரவங்க, அதிமுக இருக்காங்க கட்சிக்காரவங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
இவங்க ரெண்டு பேருமேவும் ஆளுக்கு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஆண்டு எழுபது வருஷம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு.
இதை கொண்டு வந்தவங்களும் நடைமுறைப்படுத்தினவங்களும் இவங்க தான் இந்த சாராய கடையை.
ஆ ஆமா,
அப்ப அவங்க வந்து இப்ப வந்தாலும் திரும்ப அதை நிறுத்த மாட்டாங்க,
நிறுத்த முடிய மாட்டாங்க.
யாரும் நிறுத்த முடியாதப்பா.
தெரியாது.
நான் சொல்லிட்டேன்.
ஆமாப்பா,
இதம்மா இப்ப யாரும் நிறுத்த முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இங்க ஒருத்தன் வந்து நான் நிறுத்துவேன்னு சொல்றாரு, ஆனா அதை நம்பாம இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
சரி நல்லது, அதுக்கு ஒத்து போலாம், அதுக்கு ஒத்து போலாம்ப்பா, அதுக்கு நம்ம ஒத்து போவோம், வேணாம்னு சொல்ல.
அப்படியே நிறுத்தினா அந்த புண்ணியவன் நல்ல மனுஷன் சொல்லுவேன் நான். அப்படியே திருத்தினாலே இன்னி வார ஏழை பிறக்கிற பிள்ளைகளும் நல்ல முறைக்கு நீ சொன்னது
இப்ப கூட
நல்லா வரட்டு.
மாதிரி அதாவது திருந்தி வேலையை செய்யும்.
இப்ப கூட திருநெல்வேலி பக்கத்துல தூத்துக்குடியில இரணியல் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பெண் கவுன்சிலர் ஒருத்தவங்க ஜெனிஃபர்னு சொல்லி அவங்க ஒரு TASMAC கடைய கோர்ட்ல கேஸ் போட்டு முடிச்சு அடைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு போலீஸே பாதுகாப்பு நிற்கிறது, அடைக்க கூடாதுன்னு.
அப்ப இப்ப சொல்ற ஆஹ் சொல்ற இல்ல
ஆஹ் இப்ப இதை செஞ்சது இல்லைங்கம்மா, இப்ப இதை செஞ்ச கட்சி இதே சீமான் கட்சியில இருக்கக்கூடிய கவுன்சிலர் தான்
எதனால அப்படி சொல்ற?
செஞ்சதுனால சொல்றேன். அவங்க அடைச்சிருக்காங்க, ஒரு கடையை அடைச்சிருக்காங்க அடைச்சிருக்காங்க.
ஆ ஆ
அடைக்கிறதுக்குன்னு முன்ன நிக்கிறது நாங்க தான்.
ஆ
ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லாததுனால நாங்க போராட வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். நீங்க அதிமுக திமுகவுக்கு இத்தனை நாள் ஓட்டு போட்டிருப்பீங்க, போட்டீங்க.
போட்டான் போட்டுதான் முட்டாள்தனம் அலையிறோம்.
ஆஹ் இப்ப இப்ப இந்த இடத்துல நீங்க வாக்கு மாத்தி செலுத்தணுங்கிற முடிவுக்கு வராம இது மாறாதுன்னு நான் சொல்ல வரேன்.
நான் என்ன சரி நீ சொன்னது மாதிரி ஓட்டே இந்த ரெண்டும் போடவே கூடாது, போடவே கூடாது ஓட்டை.
இது இதனாலதான் நான் உங்களுக்கு முன்னால நோட்டான ஒரு விஷயத்தை பத்தி எடுத்து சொன்னேன். இங்க வந்து நாம இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் தெரிஞ்சு சீமான் ஒருத்தர் சொல்லி வராரு. ஆனா அவர் சொன்னதை செய்யணும்னா அந்த பூட்டுக்கான சாவியை நம்ம அவங்ககிட்ட தான்டா கொடுக்கணும்.
அதே உண்மை.
அப்ப நீங்க இது வரைக்கும் போட்ட வாக்குகளை சீமானுக்கு போடணும்னு நீங்க மாத்தி முடிவு பண்ணாம அவர் அரசியலுக்கு வர முடியாது.
ஆமா, ஆஹ் நாங்க அங்கதான் போடணும்ப்பா.
போடணும் கண்டிப்பா, விவசாயம் தான் வேணும்.
எங்களுக்கு விவசாயம் தான் வேணும். விவசாயம் இப்ப அவர் சொன்னது மாதிரியே இப்ப கொண்டு போய் பண்ணி வண்டியை கொண்டு போய் விடுற உள்ள நாங்க எம்புட்டு சே
ம். ஆடு மாடு மேல போனாப்பா பண்ணி சீவு சுத்து கீழே இறங்காதப்பா.
ம் ம்
சேதாரம் போட்டுக்கோமுண்டு எங்களுக்கு
மேல இத்தனை வருஷம்
ம்
இருக்கமுண்டு எங்களுக்கு தான் அந்த வகுத்தரிசல் இருக்கு.
மண்டையில நாங்க சின்ன பிள்ளையில எல்லாம் காடு வர மழை வரைக்கும் வச்சிருக்கோம், எந்த சீவு சிந்து கீழே இறங்காது. ஆடு மாடு மழை அங்க மரக்காமலை வரைக்கும் மேய்ஞ்சு வரும், தண்ணியா குடிக்கும், எந்த அலிமாத்திரமும் வராது.
சரி.
இப்ப இங்க வீட்டு வரைக்கும் வர்றப்ப மாடு, காட்டு மாடு
போய் பார்த்து எட்டு பார்த்துட்டு வாங்க. அப்பதான் எங்களோட வகுத்தரிசல்
ம்
இங்க வரைக்கும் வந்துட்டா ஒரு குழி ஒரு குழி நிலத்தை அழிச்சிருச்சு, கள்ளத்தேடி ஒரு குழி நிலத்தை திண்டுருச்சு தெரியுமா?
எங்களை மாதிரி ஏழையோட வகுத்தரிசல் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா எங்களை மாதிரி ஏழைய உழைச்சு கொடுத்தாத்தே நீ உட்காந்து சோறு தின்ன முடியும் உன்னால.
உண்மைதான்.
ஆஹ் நாங்க உழைச்சே கொடுக்கல, உனக்கு இப்படி சோறு வரும்?
உங்க ஆதங்கம் எனக்கு நல்லா புரியுது. நான் ஒரு முடிவுக்கு வர்றதுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன்.
ஆஹ்
இப்ப இந்த இடத்துல அரசாங்கம் இருக்கக்கூடிய முடிவு வந்து அரசாங்கம் அந்த அதுக்கான அதிகாரம் கொடுத்தது நாம தான். எதன் மூலியமா கொடுத்தோம்?
அது உண்மைதான்ப்பா.
ஓட்டு மூலியமா தான் கொடுத்தோம்.
ஆமா ஆமா,
அந்த ஓட்டை இனி அடுத்து நமக்காக நிக்கிறவங்க யாருன்னு தேடி பார்த்து போடுவீங்களா?
அந்த அந்த போட்ட இந்த ஓட்டை, இந்த நீ சொன்னது மாதிரி இந்த ரெண்டு ஓட்டை தள்ளுபடி பண்ணிட்டு
போயிட்டாடா வந்துரு வட பத்தாயிரம் வந்து
ம்
இப்ப கொடுத்துருக்காங்க வர அந்த ஆள்கிட்ட ஓட்டு போடணும்.
சீ அவர் பேர் வந்து சீமான். அவர் நிக்கிற கட்சி வந்து நாம் தமிழர்
ஆமா
அப்படியாப்பா?
கட்சி.
நமக்கு தெரியாதா?
ஆமா போட்டா எங்க அவர் என்ன
அவருடைய சின்னம் என்ன தெரியுங்களா?
அவர் சின்ன என்ன சின்ன சொல்லு முத.
செய்வான்றத பாப்போம்.
சீமானுடைய சின்னம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஏப்பா நமக்கு தெரியாதுல்ல போட்டுட்டா.
எங்களுக்கு தெரியாத பண்ண ஒல்லையில.
ஐயப்பா.
சீமானுடைய சின்னம் விவசாயி சின்னம்.
ஆஹ் அப்படி சொல்லு, விவரமா சொல்லு எங்கள்கிட்ட.
ஏர் கலப்பைய ஏறு கலப்பைய தூக்கி நிக்கிற மாதிரி விவசாயி சின்னம்.
அப்படி சொல்லப்பா நாங்க வர்றோம்.
விவசாயி காத்தே நிக்கிறாரு. விவசாயி சின்னத்துக்கு வாக்களிங்க, அதுக்கான ஆதரவு உங்களுக்கு பேராதரவு கிடைக்கும். சரிங்களா?
உண்மைதான் அப்படி சொல்லு.
அவங்களுக்கு இப்ப நகை விலை
அப்படி சொல்லி கேட்க எங்களை மாதிரி இந்த ஆளுகளுக்கு,
ம் ஆமா.
என்ன விலை போய்க்கிருக்கு? இப்போ நம்மளை போல ஏழை வாழையெல்லாம் எப்படிப்பா எடுக்க முடியும்?
எங்களை மாதிரி ஏழை வாழை எப்படி இந்த பீமுக்கு விவசாயம் செய்யாம எப்படி பீமுக்கு தேடி பொம்பளை பிள்ளை கட்டி கொடுப்பான்?
ஒரு பிள்ளையெல்லாம் எப்படி இங்க உன்னைய போல ஆள்தா நீ கனமா நகையை போட்டு கட்டி கொடுப்போம். நாங்க இந்த வெள்ளை அவங்களை எப்படி கட்டி கொடுக்க முடியும்?
நீங்க சேலை கட்டியிருக்கீங்க, நான் பேண்ட் சட்டை போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு பேரும் ஒரே தராசுதே.
இல்ல இல்ல இல்ல, நீ வசதி வாய்ப்போட இருப்ப, நாங்க அந்த வசதி இல்லை.
எதுவும் இல்லம்மா, அப்படிலாம் கிடையாது.
இல்ல
இந்த கோடாங்கி வெட்டி பால் பண்ணராசு மயந்தேன் நானு. இதே கோடாங்கி வெட்டிதான் இந்த ஊர்ல தான் புழுதி மண்ணை
அப்படியா?
நான் சொல்றேன் இந்த
தின்னு எனக்கு புழுதினே பேர் வச்சிருக்காங்க. எந்த விதமான மாற்ற கருத்தும் கிடையாது. என் ஊர் நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும்னு சீமான் அவர்களுடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்க இன்னைக்கு படிச்சு முடிச்சாலும் உங்ககிட்ட வந்து பேசுறோம்.
எல்லா ஊரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நாங்களும் அதைத்தான் சொல்றோம், நாங்களும் அதைத்தான் சொல்றோம்.
நீங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, ஓட்டு போட போகும்போது யாரு நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தெரிஞ்சு உங்க வாக்கை சிந்திச்சு அழுத்தணும்.
சொல்ல கூடாதப்பா, சொல்லாமலே செய்யணும்.
முக்கியமா சீமானுடைய செய்யறதுக்கு தயாரா இருக்கும்.
சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாலாவது வண்டி விட்டுருவாங்க.
இப்ப நம்ம எல்லாம் கேட்டு பிரச்சனை பண்ணியா சீமான் வந்து மலை மாடை மேல ஏத்துனாரு?
ஆமாப்பா.
எப்படி தானா வந்து ஏத்துனாரு? அவருக்கு பிரச்சனை தெரியுது, அவருக்கு புரியுது.
ம்
எங்களை அதே சொல்றேன், அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏழை வாழை அதில் விளப்பு அதுகளுக்கு
ம்
அப்படி இந்த இப்ப என்ன அநியாயம்
அப்படின்னு அவங்களுக்கு புரியுது.
இல்ல, அவர் அதுல இருந்து வந்தவர் தானே, புரியல.
இத்தனை வருஷமா ஆட்சிக்கு வந்தவங்களுக்கு புரிஞ்சுச்சா?
இல்ல அவங்களுக்கு புரிஞ்சிச்சு புரியலன்னு ஒரு பக்கம் இருக்கு.
ஆஹ் அப்படிதான் நானும் சொல்றேன்.
நாம இங்க ஓட்டை மாத்தி போடாம மாத்தி ஆளை கொண்டு வர முடியாதுங்கிறத உங்கள்கிட்ட நான் முன் வைக்கிறேன். சரிங்களா? மாத்திதான் போடணுங்கிற முடிவுக்கு நீங்க வரணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
மாத்தித்தான் போடணும், மாத்தணும்,
போறோம்.
இப்ப இதை நான் பொது ஒருத்தனா கேட்கிறேன்.
ஓட்ட மாத்தணும்
இனி அடுத்து சி விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு உங்க ஆதரவு இருக்கா?
இருக்கு உண்மைதான்.
இருக்கு.
இருக்குப்பா, ஏ இருக்கப்பா.
எப்ப நாங்களா அதவே நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா உங்க பதிலுக்கு.
ரொம்ப எனக்கு
நான் ரொம்ப பூரிச்சு போயிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எங்க அவர் ஒரு மட்டும் ஆண்டு பாக்கட்டு நம்மள மாதிரி ஏழை வாழைகளுக்கு இவ்வளவு புரியுறாங்கல்ல, அப்ப நம்மள கை விடுவாங்களா?
இல்ல அவங்க ஒரு காலத்துல ஆண்டு வாக்கிட்டு எப்படி இந்த நடைமுறையை பார்ப்போம்.
கண்டிப்பா விட மாட்டாங்கம்மா, கண்டிப்பா விட மாட்டாங்க.
ஆஹ் அதைத்தான் நாங்களும் சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப இவ்வளவு அவங்க இல்லாம கொடுத்துட்டு வராங்க.
இன்னைக்கு வரைக்கும் நடந்த தேர்தல்ல அம்மா, இன்னைக்கு வரைக்கும் நடந்த தேர்தல்ல நாங்க தான் வந்து துண்டறிக்கை கொடுத்துருப்போம், நாங்க தான் கொடுத்துருப்போம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
ஒரு தடவை கூட நாங்க ஓட்டுக்கு காசு கொடுத்து எங்களுக்கு போடுங்கன்னு நாங்க சொன்னதே கிடையாது.
ஆஹ் இல்ல இல்ல
இல்ல
அப்ப எப்படி ஒருத்தன் திருடனை கண்டுபிடிக்கிறது? எவனாச்சும் நான் உனக்கு பத்து நூறு வேற எனக்கு போடுனேன்னா, ஏதோ நீ திருடன்டா, நீ நூறை கொடுத்துட்டு என்கிட்ட ஆயிரத்தை திருடிட்டு போயிருவ அப்படின்னு நம்ம கேட்கணும்.
ஆமா ஆமா
அதுதான் நம்மளுடைய உரிமையும் கூட.
எனக்கு
ஆமாப்பா, ஆமா.
சரிங்களா
அதேதான் நீ சொன்னது மாதிரிதான். எங்களுக்கு இப்ப எதுவுமே வேணாம் எங்களுக்கு.
ஏ எல்லாம் நீமே வாப்பா, நீ அதுக்கு தான் போடு, நீ எங்கிட்டு ஓடி போயிடாத,
அம்மா? நான் அதுக்கு தான் வந்திருக்கேன் உங்களுக்கு.
நாங்க அதுக்கு
போயிடாத சொல்லிட்டு
உங்ககிட்ட சொல்லாலும் சொல்லைனாலும் இதே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
எனக்கு அது அப்பா வேணும்.
ஆமா போடு.
இந்த இவங்களை விட்டுறணும்
சரிங்களா?
இவங்களுக்கு இவங்களுக்கு போறோம் ஆயிரம் ரூபாய் வேணாம்,
விட்டுறணும்.
ம்
நம்ம விறகு ஊத்தி கூட கஞ்சி குடிச்சுக்கலாம் எப்பயும் போல கூட.
ம்
நம்ம வாட்டுக்கு போடுவோம். இந்த மழை காட்டுல நிம்மதி இல்லப்பா, அநியாயம்
இந்த மாதிரி தான்.
எங்க வெள்ளாமை செஞ்சு
அழுக்கி.
இது இந்த காடு என்னைக்கு விதைச்சாலும் அன்னையில இருந்து அங்கேயே தான் படுக்கிறாங்க.
ரவையும் பாலும் காம இருக்கான், இன்னும் போய் படுத்துக்கிட்டான்.
காட்டுலயே தான் போய் படுக்கிறாங்க, காட்டுலயே தான்.
எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்ல.
எத்தனை காலத்துக்கு,
ரொம்ப சந்தோஷமா. உங்க கருத்தை நாங்க யூடியூப்ல வெளியிடுவோம்,
ஆமா,
எத்தனை நாளைக்கு
நிறைய பேத்துக்கு போய் சேரும். ரொம்ப நன்றிம்மா.
நெசமாவே தான் சொல்றேன்.
பாவம்.
அப்படி நான் அதை அவங்ககிட்டயே சொல்லிட்டேன்,
அந்த காலத்துல எல்லாம் மழை வரைக்கும் இழுச்சோட வளைஞ்சு
ம்.
உனக்கு வண்டி இங்க வரும்ன்றேல, உன்னோட இதுக்குள்ள நீ வரக்கூடாதுன்னு என்னைய சொல்ற.
கிடந்துச்சு. நீங்க எல்லாம் அப்ப சின்ன பிள்ளையா இருக்கிற
ம்.
இப்ப உன்னோட இது இருக்கு, நீ வராதன்ற.
ம்.
நான் உன்னோடதுக்குள்ள நான் வரல, என்னோடதுக்குள்ள ஒன்னு சொத்து எதுக்கு என்னதுக்குள்ள வருது?
கொண்டு ஆ
ஏன் வருது? நான் எம்புட்டு வெள்ளாம செஞ்சு எம்புட்டு காசை போட்டிருக்கோம், நாங்க எவ்வளவு மருமாய் போடுறோம், ஏன் வருதுன்னு நான் அதான் கேக்குறேன்.
அதை அடக்கி வைக்க மாட்டேன்றாங்க அப்பா.
கேட்குறோம். ம். இப்போ இதுவே
அதை நீ அரசாங்கம் இது பண்ணி கொடுக்க மாட்டேன்.
ம்
எப்படியும் போ நீ, ஏன் நான் கொண்டு நல்லா இருக்கான்னு நீ நினைக்கிற.
நிலம் நகை விலையெல்லாம் எந்த விலைக்கு போய் ஏறிக்கிருக்கு.
ஆனா இவங்க அரசாங்கத்துல இல்ல. ஆனா இவங்களுக்கு எப்படி அந்த மூளை சிந்திக்கிறாங்க? ஏழை வாழை விவசாயம் செஞ்சு கஞ்சி குடிக்கிற மக்கள் இன்னைக்கு போய் உழட்டுற, இன்னைக்கு அதை எது எப்படி சாப்பிடுங்கன்னு தானே அவங்க நினைக்கிறாங்க.
நினைக்கணும். ம்.
அதே மாதிரி உனக்கு சிந்தனை வரல, ஓட்டை மாத்தியே ஏன் போடணும் ஓட்டு.
மாத்தி எதையும் போடணும்.
ஆமா ஆமாப்பா, மறக்கவே மாட்டேன்.
சீமான் விவசாயி சின்னத்தை மறந்துடாதீங்க. சரிங்களா?
நீ சொல்லிட்டு இல்ல, இடத்தையும் சொல்லிட்ட, கலப்பையிலே பேசாம இரு, போய் போட்டே வாரேன்.
ரொம்ப சந்தோஷம்மா, நன்றி.
எனக்கு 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 விவசாயம் தான் நாங்க செஞ்சு சாப்பிடுவோம்.
சரிங்கம்மா.
எங்களுக்கு அதே சொத்து, எங்களுக்கு சொத்து
ஆடு மாடு
முருகன் நிறுத்திக்கங்க. ஆ,
இல்ல, சொம்பு இல்ல.
ரொம்ப உணவுபூர்வமாக பேசுனீங்க. உங்களை பாதியில நிறுத்தக்கூடாதுன்றதே நான் உங்க கதை தனித்தனியாக கேட்டேன். இல்லைன்னா தனித்தனியாக பதிவு பண்ணியிருப்பேன். சரிங்க, ஓகேவா? ரொம்ப தூரமாக இருக்கீங்களா முருகா? ஓகேவா? ஆ ஓகேவா? ரெக்கார்ட் பண்ணியாச்சா? ஆ சரி. இல்லை இல்லைம்மா, நான் ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்கிறேன், உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். கோதுமை மாவு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ
கோதுமை மாவு, அதில் சப்பாத்தி செய்யலாம், பூரி செய்யலாம், கோதுமை மாவுல தோசை சுடலாம்.
ஆ
இது மூணும்.
ஆ
இதை ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் முதல் தடவை இந்த கோதுமை மாவை தண்ணியை போட்டு பிணைஞ்சு, உப்பை போட்டு பிணைஞ்சு, ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு திரட்டி அதை தோசை சட்டியில் போட்டு நாலு தடவை பெரட்டி எடுத்தீங்கன்னா சப்பாத்தி வரும்.
ஆ
இப்போ திரும்பவும் அதே விஷயத்தை செஞ்சால் திரும்பவும் என்ன வரும்?
அதே வரும், அதே வரும்.
அதே தான் வரும், சப்பாத்தி தான் வரும்.
ஆமா ஆமா,
கரெக்டுங்களா? இப்போ எனக்கு சப்பாத்தி வேணாம், எனக்கு பூரி வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு திரும்பவும் அந்த மாவை பரட்டி தோசை கல்லையே போட்டு எடுத்தா பூரி வருமா சப்பாத்தி வருமா?
ஆ சப்பாத்திதான் வரும்.
ஆனா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்?
நம்ம வந்து பூரி.
பூரி எதிர்பார்க்கிறோம்.
ஆமா,
அப்ப டெய்லி இதவே செஞ்சுட்டு எனக்கு பூரி வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறது எந்த விதத்துல?
தப்பு தப்பு. நம்ம நம்மதான் செய்யணும்.
அப்ப என்ன பண்ணணும்? இல்ல அப்ப என்ன பண்ணணும்னா,
நம்ம தான் அதை எடுத்து கூட்டி அந்த மூளையை செலுத்தி நம்ம செய்யணும்.
அதை நான் சொல்ல வரேன். எனக்கு தேவை பூரினா நான் என்னுடைய செயல்முறையில மாத்தணும்.
ஆஹ் அம்மதே அம்மதே.
அதை நான் தோசையில போறதுக்கு போல எண்ணெயில போட்டு எடுக்கணும்.
ஆஹ் அதான் நம்ம மூளை நம்மளா செய்யணும்.
அப்ப நீங்க எண்ணெயில போட்டு எடுத்தா பூரி, சட்டியில போட்டு எடுத்தா சப்பாத்தி.
ஆஹ் சப்பாத்தி.
இப்ப நமக்கு தேவை சப்பாத்தியா பூரியான்னு கேள்வி வரும்போது இப்ப எனக்கு சாராயம் விற்கிறவன் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணோம்னா, எனக்கு சாராயம் விற்கிறவன் வேணாம், ஆனா நான் அவனுக்கு தான் போய் குத்துவேன் அப்படின்னா தோசை சட்டியில போட்டா எப்படி பூரி வரும்?
ம் வராது வராது.
அதே இல்ல இல்ல வராது.
கரெக்டு தானே? அப்ப என்ன பண்ணணும், நம்ம எண்ணெயில தாண்டா போட்டு எடுக்கணும்னு தெரிஞ்சாலே பூரி கிடைக்கும். அப்ப எனக்கு விவசாயம் வேணும், என் பிள்ளைகளுக்கு இலவசமா கல்வி வேணும், இலவசமா மருத்துவம் வேணும், விவசாயம் பாதுகாக்கப்பட வேணும், இதெல்லாம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு முன்னால போட்ட ரெண்டையும் விட்டுவிட்டு விவசாய சின்னத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கணும்.
ஆமா, அது உண்மைதான். வேணும். அந்த சங்காத்தமே ஆகக்கூடாதப்பா, ஒழிச்சு போடு.
இதை நான் சொல்ல வந்த விஷயம் புரிஞ்சிச்சுல உங்களுக்கு?
ம் எங்களுக்கு புரிஞ்சு, எங்களுக்கு அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ சிறப்புங்களா? சரிங்க, ரொம்ப நன்றி. அப்ப இறுதி கேள்வி கேட்கிறேன். naam tamilar katchi அதை முன்னெடுக்கிற தலைவர் பெயர் என்ன?
அது நம்மளுக்கு என்ன தெரியும்?
சீமான். அவரை பத்தி எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால கேட்கிறேன்.
ம்
சீமான் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய விவசாய சின்னம் என்ன? அது விவசாய சின்னம், தேர்தல் நிற்கிற சின்னம் என்ன?
அதான் கலப்பத்து கலப்பையிலன்னு சொல்லிட்டாரு.
அது நீதான் சொல்லணும்.
கலப்பை. கலப்பையை கையில வச்சுக்க விவசாய சின்னம். சரிங்களா, ரொம்ப நன்றி. சரிங்களா, முதல் நிறுத்திக்கலாம்.
நல்ல முறைக்கு.